காணி, என்னாச்சு? என்னாச்சு? கடிச்சு விட்டாளா? யார் கடிச்சா? பப்புவா லிவியா? லிவியா கடிச்சா? உன்னையும் கடிச்சாளா? பப்புமா, உன்னையும் கடிச்சாளா? பாப்பா. நாய் இல்லையா? நாய் இல்லையா? கம்பு எங்க? கம்பு எடுத்தி, எடுத்தி கம்ப. ஓடிட்டாளோ? குந்தாணி. நில்லு, நில்லு, இறங்கு, கீழே இறங்கு, கீழே இறங்கு நீ, கீழே இறங்கு, கீழே இறங்கு, கீழே இறங்கு. எதுக்கு கடிச்சா? தங்கச்சி, அக்காளை எதுக்கு இப்படி கடிச்சு வச்சிருக்கா? எதுக்கு கடிச்சு வச்சிருக்கான்னு? இங்க வா பிரதீக்ஷா, இங்க வா, இங்க வா. இங்க பாரு, அக்கா பாம்போல அழா. எதுக்கு கடிச்சா நீ? எதுக்குமா கடிச்சா? சாரி சொல்லு. கையை கொடு, அவ எதுக்கு கேட்க கொடு. கடிச்சிட்டு கடிச்சிட்டு இப்படி தடவி விடுவியோ? ஆ? கடிச்சிட்டு இப்படி தடவி விடுவியோ முட்டைக்கண்ணி? பப்பு என்ன செஞ்சா? பப்பு என்ன செஞ்சா? சொல்லு, பப்பு என்ன செஞ்சா?
தள்ளி விட்டுட்டு அதுல எடுத்தா.
சேட்டை, சேட்டை. உனக்கு இனி ராத்திரியும் பள்ளிக்கூடம் வைக்க சொல்லணும்.